அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. நாங்கள் இன்றைக்கு வந்து கீரை பன் செய்கிற ரெசிபி ஒன்று போட போகிறேன். இந்த கீரையோட பேர் வந்து சபானஃ. எங்களோட ஊரில் இந்த கீரை இல்லை, இது வந்து அரபு நாட்டில் தான் இருக்குது. வேறு எந்த நாட்டில் சரி இருக்குமோ தெரியாது, ஆனால் அரபு நாட்டில் தான் நான் பார்த்துருக்கிறேன். இதில் ரெசிபி வந்து ஒரு தேக்கரண்டி சீனி, மூணு தேக்கரண்டி ஈஸ்ட்டு. இதில் கொஞ்சம் லைட்டாக சூடான தண்ணியை கொஞ்சம் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் அது நல்லா பொங்கி வரும். பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நல்லா பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை எடுத்து எங்கள்கிட்ட மிக்ஸி இருக்குது, அதுக்கு மாவு பிணையிற கம்பி கூட அதில் இருக்குது. அதனால் நாங்கள் அதை யூஸ் பண்ணுறோம். கையால் கையால் கூட பிணையலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஊற்றி கொள்ளுங்க. இது இப்போ இந்த ரெசிபி வந்து நான் ஒரு கிலோ மாவுக்கு தான் உங்களுக்கு இந்த ரெசிபி நான் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு கேஜி தான் இந்த மாவு, மைதா மாவு. மிஷினை ஓன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை கொட்டணும். நம்ம ஆரம்பத்தில் மிஷினை ஸ்லோவாக வச்சுட்டு மாவு எல்லாத்தையும் நம்ம விட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நல்லா ஃபாஸ்ட்டாக போடணும். மூணு தேக்க டேபிள் கரண்டி ஆயில் ஊற்றி நல்லா மீட் பண்ணி எடுத்துடணும். மீட் பண்ணி முடிஞ்சு பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை இப்போ ஒரு பவுலில் சரி இல்லை ஒரு பக்கெட்டில் சரி எடுத்து நம்ம நல்லா காற்று போகாமல் மூடி வச்சா ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்டில் அது நல்லா பொங்கி வந்துடும். அப்படி உங்களுக்கு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்டுக்கு வராட்டி கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. லைட்டான சூடான இடத்துல வச்சோம்னு சொன்னால் ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட் போதும். இந்த கூதல் சீசன் மழை காலம் அப்படின்னு சொன்னால் ஒரு one hour one and half hour அப்புறம் டூ ஹவர் அந்த மாதிரி ஆகும் நல்லா பொங்கி வரதுக்கு இந்த மாவு. இதை நல்லா கையால் எடுத்து உருட்டிட்டு அந்த பக்கெட்டில் நம்ம போடும்போது அதில் கொஞ்சம் சாடையை எண்ணெயை தடாவிடணும். தடாவிட்டு மாவையும் போ மேலே கீழேன்னு சொல்லி நல்லா மாவுலையும் படுற மாதிரி தடாவி விடணும். அப்போ தான் மாவு பொங்கி வரக்குள்ளே அது நல்லா இலகி கொடுக்கும் பக்கெட்.
நல்லா அமர்த்தி மூடி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக பொங்கி வரும். காற்று பட்ட மாதிரி வச்சோம்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரமாக பொங்கி வராது. காற்று படுற இடமெல்லாம் காஞ்சி போயிடும். மாவு சாஃப்டாக இருக்காது. நான் அப்போ தான் உங்கள்கிட்ட கழுவி காட்டின கீரையை நான் கழுவி அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அந்த கீரையை நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு அந்த கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் நம்ம பண்ணுக்குள்ளே வச்சு செய்யும்போது பண்ணுக்குள்ளே ஈரத்தன்மை இருக்காது. நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக வரும். உங்களுக்கு அந்த பன்னு வந்து நல்ல மொறு மொறுண்டு இருக்கணும்னு சொன்னால், கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும்னு சொன்னால் ஆயில் மட்டும் போடுங்க. இல்லை நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு சொன்னால் பட்டர் போடுங்க அந்த மாவு பிணையும் போது. நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை மிக்சியில் போட்டு சாடையாக கொஞ்சம் அரைச்சி எடுக்கணும். அந்த தண்ணியும் கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துடணும், இந்த கீரைக்கு பிசைஞ்சு எடுத்த மாதிரி. இது வந்து புளி. இந்த பவுடர் நான் உங்களுக்கு காட்டுறது வந்து புளி கரவுன்னு சொல்லுவாங்க இதுக்கு. வேறு என்ன சார் பேர் இருக்குது தெரியாது, இதுக்கு இதுதான் பேர். மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி பஞ்சு கொட்டான் மாதிரி வந்திருக்குது பார்த்திங்களா மாவு. நான் மாவு பிசையும் போது உப்பு போடலை, இப்போ தான் நான் உப்பு போடுறேன். நான் இப்படி தான் உப்பு போடுவேன். பிசைஞ்சிட்டு நல்லா குழி குழியாக சின்ன சின்ன குழி குழியாக எடுத்துகிட்டு கீரையை அதில் வச்சு நல்லா கீரை நிறைய வைங்க, கொஞ்சமாக வைக்க தேவையில்லை, நிறைய வைக்கணும் அதில் கீரை. இது நான் கொஞ்சம் பெருசாக செய்கிறேன், சின்னதாக கூட செய்யலாம், இதை விட குட்டியாக கூட செய்யலாம். அந்த பண்ணு ட்ரேயில் கொஞ்சம் ஆயில் நல்லா தடாவிக்கொள்ளணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செஞ்சு ட்ரேயில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நைலோனால் மூடி வைக்கணும். நல்லா ஏதோ ஒன்றால் மூடுங்க.
கவரால் நல்லா மூடிட்டு அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொங்கி வரும். அதுக்கு மேலே முட்டை லைட்டாக தடாவி விட்டிங்கன்னு சொல்லி ஒரு நாற்பது நிமிஷம் நீங்கள் அதுக்கு ஓவனில் வைக்கணும். முதல்ல உங்களுக்கு கேஸ் அடுப்பு இருந்தால் கீழுக்கு பற்ற வைங்க ஃபஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் மேலுக்கு பற்ற வைங்க. கரண்ட் அடுப்பு இருந்தால் மேலே கீழேன்னு சரி ஒரு ஹாஃப் ஹவர் போதும், வந்துடும். இது கேஸ் அடுப்புனால மேலே இங்கேயும் பற்ற வைக்கிறதுனால நான் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட் சொல்லியிருக்கிறேன். இது கரண்ட் ஓவன்னு சொன்னால் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஆயிரும்.